நண்பர்களே, ஒரு என்ன நினச்சுன்னா சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நாளாக டிவியில் தான் பார்த்தேன். எங்கே போகிறோன்னா நாங்கள் வந்து இப்போ Singapore போகிறோம். 4 மணி Singapore போகிறோம். ஒரு நிகழ்ச்சி நடக்கு, அதில் நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே வராங்க. சந்தோஷமாக இருக்குது. அதில் நானும் மணியும் போயிட்டுருக்கோம். ஆனந்தங்க இருக்கான். ஏன்னா நான் Singapore வந்து டிவியில் தான் அந்த சிங்க தண்ணி உள்ள டிவியில் தான் பார்த்துருக்கேன். Singaporevlog Singapore அவ்வளோ அருமையாக இருக்குது. நாங்கள் என் வாழ்நாளில் நான் நினச்சே பார்க்கல. நான் Singapore போகிறேன், அங்கே போயிட்டு அங்கே என்னெல்லாம் வீடியோக்கள் எடுத்து காமிப்பேன் நண்பர்களே. ஏன்னா அது வந்து எனக்கு நான் இன்னொரு தம்பி லட்சம் தம்பியாக வராங்க. அது நாங்கள்லாம் போய் பார்க்கோம். போயிட்டு அங்கே நிகழ்ச்சி எல்லாமே என்ன இருக்குன்னு பாருங்க, காமிக்க நண்பர்களே. அசரமாண்டான் GP G G GP G G G GP அசரமாண்டான் GP அசரமாண்டான் GP. ஏ gpmuthu உன் வாயை பொத்து. Singapore போகிறதுக்கு என்ன
இப்படி போனோடனே
இப்படியா விமான நிலையம் வந்தாச்சு. வந்து நாங்கள் 4 மணி வந்தாச்சு. செக்கிங் எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ ரெண்டு போய் உட்கார போகிறோம்.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
Hola gente, mueve tu cuerpo. Es eso Dorado. Será un tres.
Rate ஏறியாச்சு, மேலே போகுது. ஏன்னா Singapore போயிட்டு அங்கேருந்து என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா ரைட்டு ஓகே, ஏற போகுது.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
Singapore இது வந்து நம்ம சொல்கிறது பஜார்னு சொல்லுவோம். பஜாரில் நிற்கும், காரில் நிற்கும். சாப்பாடு வாங்கிட்டு வந்தோம். சாப்பாடு வாங்கிட்டு பஸ்லாம் போயிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது ஏரியா.
இந்த ரோட அப்படியே உத்து பார்த்தோம்னா மூஞ்சி தெரியுதுடா, மூஞ்சி.
மணி உள்ள உட்காந்துருக்கான். Singapore ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. பார்க்கறதுக்கே ஒரு ரொம்ப ஒரு குளிர்ச்சியாக இருக்குது. கார் வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஒரு வாரம் சோத்த ரோட்ல கொட்டி குழம்புகளை ஊத்தி குழச்சி அடிக்கலாம்டா.
Singapore வந்தாச்சு. வந்து ரூம் தங்கியாச்சு. தங்கிட்டு இப்போ வந்து ஃபங்க்ஷன் கிளம்பிட்டேன். என்னன்னு பாருங்க, சூப்பராக நம்ம எங்கே போனாலும் சரி தான், நம்மளுக்கு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை தான் அது பிடிக்கும். ஏன்னா ஃபேன் ஷர்ட்லாம் ரெண்டாவது தான். ஏன்னா வந்த இந்த வெள்ளை சட்டில் வந்த உடனே இந்த Singapore எல்லாரும் அப்படி பார்க்காங்க ஒரு மாதிரி. நம்ம தமிழ் ஆட்கள் இல்லை, வேற Singapore ஆட்கள். நான் என் பாட்டுக்கு நம்ம அப்படி தான் இப்போ ஃபங்க்ஷன் போகிறேன். நான் தமிழில் வந்து எக்ஸ்போ ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
எக்ஸ்போ
ஏன்னா நம்ம தமிழில் நடத்துகிறாங்க. ரொம்ப சூப்பராக எல்லாமே. யார் நம்ம தம்பி லட்சம் தம்பி வந்திருக்காங்க. ஏகப்பட்ட நிகழ்ச்சி நடத்துறாங்க. 4 நாள் நடக்கும் என்ன நடக்கு. அதில் என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. நானும் சிங்கப்பூரில் வந்து தமிழ் மக்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அங்கே போகிறேன் பாருங்கள் நண்பர்களே, எல்லாத்தையும் காட்டுறேன். நான் சிங்கப்பூரை வந்து நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். நேரில் வந்து பார்க்கறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. நானும் மணி வந்திருக்கோம். ரைட்.
சார் ஃபாரஸ்ட் ஹனி மட்டும் பண்றோங்க, வளர்ப்பு தேன் கிடையாதுங்க. காட்டு தேன் மட்டும் பண்றோங்க. இந்த பண்ணை வச்சு வளர்க்குறது இல்லைங்க, நேரடியாக காடுகள்ல இருந்து எடுக்கிறது மட்டும். நம்ம இந்தியா ஃபுல்லாக எடுக்கிறோம், நேபாளம் தான் எடுக்கிறோம். டேஸ்ட் பாருங்க சார். இது கொடுங்க. இது கொம்பு தேன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? இது ஒரிஜினல் கொம்பு தேனுங்கிறது பூவோட மகரந்தம் அதிகமாக இருக்குங்க. அந்த டிக்கா இருக்கும், அந்த ஒரு ஸ்லைட் பவுடரி டெக்ஸ்டர் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா அது இம்யூனிட்டி கண்டென்ட்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. பாலப்பூ தேன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப எக்ஸாட்டிக்காக இருக்கும். ஒரிஜினல் தேன் இது பால் வாழையிலேருந்து பாலப்பூ சீசனில் வர்றது. அந்த பாலை மரம் சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் பால் வரும் அதுலேயே. அதில் ரொம்ப எக்ஸாட்டிக்காக இருக்கும். எதுவுமே வளர்ப்பு தேன் கிடையாதுங்க. Thank you, thank you.
So உங்களுக்காக உங்கள் gpmuthu அண்ணன்.
பிக் பாஸ்ல வந்து நான் ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள் தான் இருந்தேன். அப்புறம் என் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்க முடியாது வெளியே வந்துட்டேன் நான்.
ஆனா இருந்த கொஞ்ச நாளையும் இங்க சிறப்பா செஞ்சீங்க பாத்தீங்களா, அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முதல்ல என்ன பண்ணுவோம், மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க.
நண்பர்களே, Singapore நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வணக்கம். ஏன்னா நான் சிங்கப்பூரை வந்து டிவியில தான் பார்த்துருக்கேன். இந்த சிங்க தண்ணி ஒன்றும் இல்லை, அதான் பார்த்துருக்கேன். நான் சிங்கப்பூருக்கு வருவேன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு என்ன இது வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதில் உங்களெல்லாம் பார்க்கச்சுல எனக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது எனக்கு.
மாப்பிள கவனிச்சியா மாப்பிள, நம்மளுக்கு அடிக்காத விசில் இவருக்கு எப்படி பறக்குதுன்னு.
என்ன பண்றது, வேட்டி கட்டு வந்தா இவ்வளவு மரியாதை தெரிஞ்சு நானும் கட்டிருப்பேன்ப்பா.
ஆனா ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்கிறேனே, அங்க ஒரு பையன் உட்காந்துருக்கான், வேட்டி அவுக்கிறதுக்குனே வந்து உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு இருக்கான். அவங்ககிட்ட மட்டும் போயிடாதீங்க.
ஏங்க
இந்த அந்த சிவப்பு சட்டை பையன். சரியா? சொன்னேன், எப்படி இருக்கீங்க? சிங்கப்பூர்லாம் வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? இல்லை இதான் முதல் தடவையா?
இல்லை, Singapore இதான் வந்து முதல் தடவை எனக்கு வந்து.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க நம்மளுக்காக.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா வந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது Singapore பார்க்குறது, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதில் வந்து நான் வரச்சில வந்து எல்லாருமே ஆசுபாசமாக ஃபோட்டோ அடிச்சதுல வந்து எனக்கு
சரிண்ணே, பிக் பாஸ் வீட்டுக்கு போய் நீங்க முதல்ல ஒண்ணு பண்ணீங்க. Singapore வந்து நீங்க முதல்ல என்ன பண்ணீங்க?
Singapore வந்தால் எல்லாருமே பார்க்கணும் சந்தோஷம், ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. பார்த்தேன் உங்களையும் பார்த்தேன். Singapore வந்த உடனே ஒரு பிரியாணி சாப்பிட்டேன், அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு எனக்கு.
பிரியாணி என்ன, மட்டனா சிக்கனா ஃபிஷ்ஷா?
அததான் கேட்டேன்.
மட்டன்.
மட்டன்.
ஆமாம்,
நம்ம ஷபாஸ் கிச்சனோட பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா?
அதான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
அதான் சாப்பிட்டீங்களா? அப்ப சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் பெருமையா அவர் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. நீ கடைசியில வேற ஏதோ மாதிரி
எனக்கு என்ன தெரியும், வந்தவொடனே சாப்பிட்டாருனாரு. நான் சொன்னேன், வந்த ஹோட்டல்ல எங்கேயோ சாப்பிட்டுருப்பாரோ அப்படின்னு.
வந்தோடனே சொல்லிட்டோம் நாங்க, மாலிங்கண்ண பிரியாணி சாப்பிட்டு தான் அடுத்த வேலைன்ட்டு
இல்லை தம்பி இருந்து நாங்கள் ஃப்ளைட் இறங்கினோடனே, அண்ணா இங்கே வந்து முக்கியமான ஃபேமஸான பிரியாணி இருக்குது, கண்டிப்பாக சாப்பிட்ணும். நீங்கள் பிரியாணி வரலன்னா நீங்கள் நம்ம அவங்க பேர் என்ன பேர்
பிரச்சனை பண்ணுவோம். மாலிங்கண்ண.
மாலிக்
மாலிகண்ணா, அவங்கள நீங்கள் விடக்கூடாதுன்னாங்க. அதே மாதிரி மத்தியானம் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஆமா,
அருமையா இருந்துச்சா? அதே நேரத்துல ஸ்டேஜ்ல ஒரு பையன் இருப்பான், ரொம்ப நல்ல பையன், அவன்கிட்ட பேசணும்னு சொன்னாரா?
அப்படி நாங்க எதுவும் பேசிக்கலையே.
என்னப்பா கை கவுத்துட்டியா மாப்பிள்ள?
இல்லை இல்லை நம்ம இல்லை நம்ம தம்பி எங்கே வந்தாலும் ரொம்ப நல்ல பையன் தான், அது எல்லாருக்கும் தெரியும். அது நல்லா கலாய்ப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
ஓ, ரொம்ப நல்ல பிள்ளை.
குக் வித் கோமாளில எனக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு இதாக இருந்தாங்க எனக்கு.
முதல்ல சொல்லிட்டு இருந்தாரு, அப்பா மகன் மாதிரி பழகிட்டு இருக்கீங்களா, ஒரு சீன் கூட செஞ்சிருக்கீங்களா,
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை ஒரு பாட்டு கூட பண்ணியிருக்கோம்.
ஆமா,
பாட்டு கூட.
அப்பா நான் அப்பாவா மகனாக பண்ணியிருக்கோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ணுவோம் அந்த பொண்ணு.
ஆனா இப்படிப்பட்ட ஒரு மகன் இருக்கும்போது, ஒரு அப்பனா இப்படி ஒரு மகன் இருக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
இப்படி ஒரு மகன் இருந்தாவா? ஏன்பா அவர் நல்லா ஜாலியா இருக்காரு.
இப்படி ஒரு மகன் ரொம்ப பெருமையாக இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பொண்ணு லவ் பண்றோம்ல, அது ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
பெருமையா இருக்காம்பா, கை தட்டுங்கப்பா. ஒரே பொண்ண லவ் பண்றீங்களா?
கை தட்டுறவங்க எல்லாம் கையை கையில வச்சிருக்க
என்னப்பா இது மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இது?
கதையில எப்படி பேபி?
கதை இல்லையா?
ஒரு ஜனரஞ்ச
கொஞ்ச நேரத்துல தூக்கி வாரி போட்டுச்சு.
ஒரு ஜனரஞ்சகமான பாட்டு பேபி. எப்ப பார்த்தாலும்
டைட்ல பார்த்தாலும் இப்படிதான் இருப்பாரா?
எப்பவுமே அண்ணன் வந்து அந்த பக்காவா அப்படி ரெடி ஆயிட்டு அப்படி பிரைட்டா இருப்பாரு.
நீங்க ரெண்டு பேரும் மக்களோட மக்களா நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமா பேசிட்டு இருக்க. 1 2 3. இதுல உங்களுக்கு ஒண்ணு விஷயம் தெரியுமா? நம்ம ஷபாஸ் அண்ணன் இருக்காருல, மாலிகண்ணன், தியேட்டர்ல லியோ படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க. அதாவது இந்த மாதிரி இந்த ஷோ நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் போட்டாங்க. அந்த விளம்பரத்துல ஆரம்பத்துல எல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது அமைதியா இருந்த தியேட்டரு ஜிபி முத்துன்னு வந்தோன்னா அலறி அடிச்சிச்சு. அந்த வீடியோ அப்புறமா நான் உங்களுக்கு காட்ட சொல்றேன்.
எங்க சிங்கப்பூர்லையா?
சிங்கப்பூர்ல தியேட்டர்ல அந்த ஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிட்டு இருக்கா விளம்பரம், யார் யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஜிபி முத்துன்னு வந்தோன்னா ஒரே சத்தம்.
ஓ சரி.
அப்பதான் உங்க வெயிட்டையே புரிஞ்சிச்சு. ஸோ இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கீங்களே, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து சிம்பிளாக இருந்தேன் தான். சிம்பிளாக இருந்து டிக்டாக் பண்ணேன். டிக்டாக் பண்ணி அதில் வந்து ஏன்னா டிக்டாக் பண்ணச்சில் வந்து என்னை போல் வந்து யாருமே அசிங்கமான கமாண்டுகளை வந்து இது வரைக்கும் யாரும் கேட்டுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நான் போல செத்தப்ப நாரப்பிள்ளைங்கிற சொல்லிட்டு
அதை கேட்கத்தான் வந்திருக்காங்க எல்லாரும்.
செத்தப்பையில நாரப்பையிலங்கிறது வந்து அசிங்கத்தை கிடையாது. நம்ம ஊர் தூத்துக்குடியில் வந்து அது வட்டார பேச்சு. சும்மா யாரும் நிற்க கூப்பிடச்சில வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி கம்முன்னு நிற்பாங்க. இல்லை ஏழை இப்படி இருக்கா செத்த பிள்ளை வாழைங்கிறது தம்பி உங்களும் இல்லை, சும்மா சொன்னேன். அந்த மாதிரி பேச்சு தான் அது. நம்ம சாதாரணமாக பேசுகிறது வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. அது லெட்டர் போட்டாங்க, லெட்டர் போட்டு லெட்டரை பிடிச்சா வாங்கினேன். அதில் வந்து கொஞ்சம் ரீச் ஆச்சு. அதில் வந்து எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் வந்து யூடியூப் ஆரம்பிங்க, ஆரம்பிச்சுன்னா யூடியூப்பில் வீடியோ போடுங்க, நாங்கள் எல்லோரும் பார்ப்போம். நாங்கள்
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல் இருக்கு.
உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
எனக்கு ஆக்சுவலி ஜிபி முத்தனோட அறிமுகம் எப்படின்னா, என்னோட ஒன் ஆஃப் the குருன்னு சொல்லக்கூடிய மாகா அண்ணா வந்து, அண்ணா நானும் நாங்கள், அவர் வந்து என்னை ஊமை குழந்தைன்னு தான் சொல்லுவார்.
ஆ
அவர் எங்கேயா கூட்டு போனால் நான் பாட்டு அமைதியாக உட்காருவேன், சாப்பிட்டு தூங்கிறேன். அவரோட வால்பேப்பரில் ஜிபி முத்து அண்ணா ஃபோட்டோ வச்சிருந்தாரு. நான் திடீர்னு பார்த்துட்டு யோசிக்கிறேன், அண்ணா என்ன வால்பேப்பரில் யார் ஃபோட்டோ வச்சிருக்கீங்க?
இல்லை மாக்கா
ஏ இவரு தெரியாதா, ஐயோ இவரோட பெரிய ஃபேன் அப்படின்னு போட்டு காட்டி அங்கேருந்து விஜய் டிவியே அண்ணன் ஃபேன் ஆயிட்டோம்.
வாவ், எவ்வளோ பெரிய விஷயம் அது.
இல்லை என்னன்னா நான் லெட்டர் படிக்கிறது வந்து மாகாப்பனை வந்து ரொம்ப தீவிரமாக பார்ப்பாங்க லெட்டர் வீடியோ. இது போக வந்து மாகாப்பன் வந்து எங்கள் உடன்குடிக்கே வந்து நான் லெட்டர் பிடிக்கன்னு சொன்னாங்க. வரச்சுல தான் இந்த கொரோனாங்கிறது வந்து இது வரதுனால வந்து ஸ்டாப் ஆகிட்டு. இல்லை நானும் மாகாப்பன் லெட்டர் பிடிக்கணும்னு சொல்லி ரொம்ப ஒரு ஆசைப்பட்டு இருந்தோம். அது மாகாப்பனை நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டு. நான் மாகாப்பனை ஆமாம் கண்டிப்பாக.
அருமை அருமை அருமை. அப்புறம் உங்களை ஒரு பாட்டுல முத முத தடவை ஒரு மியூசிக் வீடியோல பார்த்தோம், நம்ம சாண்டி மாஸ்டரோட பாட்டுல.
இல்லை அந்த
வளைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் மாட்டலைன்னா எங்க சத்தம் சொல்லுங்க.
இல்லை அந்த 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 வார்த்தை வந்து நான் இப்போ பேசுகிறேன். டிக்டாக் இருக்கச்சில வந்து நான் ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். அதில் வந்து ரொம்ப அசிங்கமான ஒரு இதை காமிச்சேன். ஏய் பேஜில் போவான், இது காமிக்க நக்கலன்னு சொன்ன வார்த்தையை. அதுக்கப்புறம் எனக்கு அந்த பாட்டில் வரணும்னு தெரியாது எனக்கு. நான் சும்மா சாதாரணமாக வந்திருக்கேன். சனி என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு பாட்டு ஒன்று இருக்குது வாங்கன்னாங்க. சரி என்ன பாட்டு என்ன, ஒன்றும் இல்லை இந்த பாட்டை பார்த்தீங்களான்னாங்க. அப்போ தான் பார்க்க இந்த வாய்ஸ் வருது, எனக்கு கூட தெரியாது. அதுக்கப்புறம் தான் இந்த வாய்ஸில் போடுறாங்க, டிக்டாக்ல எடுத்து வாய்ஸை போட்டுருக்காங்க.
யாரோ ஒரு ஸ்கூல் பையன் எழுதியிருக்கிறான், ரஃப் நோட்ல இருந்து கிழிச்சிருக்காங்க.
தமிழ் கலந்துலாம் இருக்கு.
இங்கிலீஷ் தமிழ் எல்லாமே தமிழ் தான் சார்.
இல்லை இல்லை இங்கிலீஷ் இருக்கு பாருங்க உள்ள.
திருச்சி
படிங்க, நீங்க படிங்க, அண்ணன் கேட்பாப்புல.
நீங்க தமிழ்ல படிங்க, இங்கிலீஷ் நான் படிக்கிறேன்.
வணக்கம் தலைவரே, எப்படி இருக்கீங்க? என்னுடைய பெயர் யமுனா.
சரி, முதல் கேள்விக்கு பதில் சொல்லிருங்க.
ம்.
அடுத்த படம் என்ன? அடுத்த படம் சீக்கிரம் வரும். நான் நடிச்சிட்டு இருக்கேன் படம்.
நடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் கண்டிப்பாக வரும். என்ன தற்போது குடும்பத்துடன் வெளியே செல்லும்
வீடியோ போடுவதில்லை.
போடுவதில்லை. ஏன்னா ஷூட்டிங் அதிகமாக இப்போ வந்து வெளியே விட்டு ஷூட்டிங் அதிகமாக வர்றதுனால வந்து லெட்டர் படிக்க முடியல. லெட்ரு வந்து எனக்கு வந்து எத்தனையோ ஒரு 5-6 பை இருக்குது. இன்னும் அதை படிக்கிறதே 10 வருஷம் ஆகும். அதுன்னு கண்டிப்பாக இனிமேல் இதை முடிச்சுட்டா எல்லாமே லெட்டர் படிக்கணும் தான் இருக்கேன். ஏன்னா எந்த வீடியோ போட்டாலும் எனக்கு பேரில் போவோம் லெட்டர் பிடிக்கலையா லெட்டர் பிடிக்கல தான் ஒரே வார்த்தையாக போடுறேன் எனக்கு.
அது இப்ப எந்த வீடியோ போட முடியல. நீ என்ன சாவாமையா இருக்கா, நீ லெட்டர் படிங்க, எனக்கு என்ன செய்ய முடியும்? தலைவரே, உங்களுக்கு பிடித்த நடிகை யாரு? எனக்கு பிடித்த நடிகை வந்து நயன்தாரா பிடிக்கும் எனக்கு.
நயன்தாரா. விக்னேஷ் சாருக்கு
பார்த்தல அதாம்மா யாரு அந்த மாதிரி விக்னேஷா யாரு?
அவங்க கல்யாணம் பண்ணி 2 பிள்ளை இருக்கு தெரியுமா?
வீட்டுக்காரரா அப்படி சொல்லுங்க. அப்ப இல்ல, அந்த மைண்ட்ல நிக்காது எனக்கு.
ஐயோ,
அது
நயன்தாரா உலகத்திலேயே சுத்திட்டு இருக்கியே.
இல்ல, நயன்தாரா வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். நாங்க வந்து ஒரு ரசிகரா சொல்றோம், வந்து நாங்க தப்பான முதல்ல சொல்லணும்.
ரசிகரா.
நாங்க
ஆனா உங்க ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியாது.
பயப்படாதீங்க, விக்னேஷ் சிவன் அண்ணன் இந்த பக்கம் வரல.
சுற்றி பார்த்தாச்சு, Singapore எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நம்மளுக்கு வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஃப்ளைட் ஏற வேண்டியதான். 11 மணிக்கு ஃப்ளைட்டோ, 11:30க்கு ஃப்ளைட்டு. நாங்கள் இப்போ சாப்பிட வந்தோம். சாப்பிட்டு நான் மணி உட்காந்துருக்கோம். வாங்க. இல்லை இல்லை, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கேன். இப்போ பீச்சுக்கு வந்தோம்.
இது இது என்ன பீச்சு?
பீச்சுக்கு வந்து சாப்பிட்டு அகேஸ் East coast அப்படியா?
East Coast. இதான் ஈஸ்ட் கோஸ்ட் பீச். ஆமாம்,
சரி சரி. நாங்கள் அதை பார்க்க வந்தோம். பார்த்துட்டு சாப்பிட்டாச்சு. தோசை சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. பார்த்து இப்போ நாங்கள் வந்து சிங்கப்பூரை சுற்றி பார்த்தாச்சு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் டயட்டோடு வாங்க. இல்லை டயட் இல்லை, இந்த நேரத்தோடு வாங்க, கொஞ்சம் நல்லா இருக்குன்னாங்க.
டயட்டோட வாங்க.
நம்மளுக்கு நேரம் இல்லை, அதனால் கொஞ்சம் இப்போ பெஸ்ட்டாக ஒரு நாள் தான் வந்தோம். முடிச்சோம். அடுத்தாப்ப ஃபேமிலியாக வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக வரணும். இதுதான் Singapore பிளேட்டு.
அந்த ஏத்தால நிற்கல, அது மலேசியா ஃப்ளைட்டு.
எத்தாப்ப நிற்காது Singapore பிளேட்டா? அது
அது மலேசியா ஃப்ளைட்டுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, மலேசியா பிளேட்டா Singapore பிளேட்டு? என்ன பிளேட்டில் அது?
நம்ம போகிறோம்ல, இதுதான் நம்ம சென்னை ஃப்ளைட்டு.
நம்ம போகிற சின்ன சின்ன பிளேட்டு. இப்போ வந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு சென்னைக்கு. நாங்கள் சென்னை கிளம்பியாச்சு. நான் Singapore வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்கிட்டு சென்னை வந்துட்டு இருக்கோம். அடுத்தப்போ வேறு ஊருக்கு, வேறு நாட்டுக்கு போகிறோம். பிளான் பண்ணிட்டு இருக்கோம். தாய்லாந்து போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறான். தாய்லாந்து கூட்டு போகணும். நேற்று எப்படி இருந்துச்சு ஆட்டம்?
நல்லா பார்த்தல.
நீங்கள் தான் பார்த்தியே.
எல்லாம் பற்றி
நாங்கள் பார்க்கல. மணி நேற்று ஒரு நல்ல ஜாலி நல்ல ஃபன் பண்ணான் நேற்று நல்ல.
நான் தான் பார்த்தேன். பார்க்கலப்பா.